அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் Kiran coaching centre. T N U S R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் பிசி கிரேட் டூக்கான test batch, online test batch நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் டெஸ்ட் பேட்ச் ஒன்று தான் போயின்னு இருக்குது. இப்போ டெஸ்ட் பேட்ச் டூ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் டேட்டு எல்லாமே உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பற்றி ஒரு வீடியோ சொல்லுவோம். இப்போ வந்து simple interest தனி வட்டி அப்படின்னா டெஸ்ட்டு நம்பர் டென்னில் கொடுத்துருந்தேன். அப்போ தனி வட்டினா என்ன, அப்போ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற கணக்கு தான். அப்போ தனி வட்டினா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கிங்களேன். இப்போ கணக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சில சொல்லணும். இப்போ தனி வட்டினா என்ன, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் என்ன? இப்போ நூறுரூபா இருக்குது. இப்போ நூறுரூபா இருக்குன்னா இதுதான் தனி வட்டி. இப்போ நூறுரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நூறுரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜ் அப்படின்னா என்ன அர்த்தம்? நூறுரூபாயில் பத்து பர்சன்டேஜ் நான் என்ன சொன்னேன்? ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா அதான் பத்து பர்சன்டேஜ். அப்போ பத்து ரூபா. அப்போ நூறுரூவாயில் பத்து பர்சன்டேஜ்ன்றது பத்து ரூபா. இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் என்கிட்ட கொடுக்குறாங்க. ஆயிரம் ரூபாயில் வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ். அப்போ ரெண்டு வருஷம் எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ்னு வட்டி எனக்கு கொடுக்குறாங்க. அப்போ நான் ரெண்டு வருஷம் அவங்களுக்கு திருப்பி செலுத்தணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது பத்து பர்சன்டேஜ் வட்டியில் ரெண்டு வருஷம் நான் வட்டிக்கு வாங்குகிறேன். அப்போ ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ்னா ஒன் இயருக்கு பத்து பர்சன்டேஜ் நூறுரூபா. அப்போ ரெண்டாவது இயர் அதுக்கு பத்து பர்சன்டேஜ் நூறுரூபா. மொத்தம் எவ்வளோ? இரநூறுபா வட்டி. இதுதான் தனி வட்டி. அப்போ நான் இதை என்ன சொல்ல வரேன்னா, ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ்னா அப்போ ரெண்டு வருஷத்துக்கு இருபது பர்சன்டேஜ்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ்னா நூறுரூபா, ரெண்டு வருஷம் ரெண்டு இருபது பர்சன்டேஜ்னா இரநூறுபா அப்படின்னு ஈஸியாக போட்டுடலாம். தனி வட்டியை பொறுத்த வரைக்குமே பர்சன்டேஜ் எத்தனை வருஷம் கொடுக்குறாங்களோ அதில் எத்தனை இயர் இருக்கோ அதுக்கு நீங்கள் கூட்டிக்க வேண்டியதான். இப்போ பத்து பர்சன்டேஜுக்கு ரெண்டு வருஷம்னா இருபது பர்சன்டேஜாக வச்சுக்கணும். மூணு வருஷம்னா முப்பது பர்சன்டேஜாக வச்சுக்கணும். நாலு வருஷம்னா நாற்பது நாற்பது பர்சன்டேஜாக வச்சுக்கணும். இதுமாரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கூட வரும். இது கூட்டு வட்டி. நீ கூட்டு வட்டியில் ஆயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜ் நீ எத்தனை வருஷம் கூட்டினாலும் அதே நூறுரூபா தான் உங்களுக்கு வட்டியாக வந்துக்கினே இருக்கும். மொத்தம் எவ்வளோ? பதிமூணாயிரம் ஆயிரத்தி முந்நூறுரூபான்னு வரும். இதுதான் வட்டி வரும். ஆனால் இதே கூட்டு வட்டி எப்படின்னா, இப்போ நான் ஆயிரம் ரூபாய் வாங்குகிறேன், அதில் ரெண்டு வருஷத்துக்கு எனக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டியில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் ஆயிரம் ரூபாயில் ரெண்டு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டியில், இப்போ ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ்னா நூறுரூபா.
அப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னது ஆயிரத்தி நூறு. ஒரு வருஷம் கழித்து அந்த வட்டியும் அசலோடு போய் சேர்ந்துடும். இப்போ இந்த அசலோடு சேர்ந்து இதுக்கு ரெண்டாவது வருஷத்துக்கு நீங்கள் வட்டி கண்டுபிடிக்கணும். இதுதான் கூட்டு வட்டி. மேக்சிமம் நகை கடை எல்லாத்துலேயுமே என்னது இந்த கூட்டு வட்டியை தான் உங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் வாங்கினது ஆயிரம் ரூபாய், அதில் ஃபஸ்ட்டு வருஷத்தில் பத்து பர்சன்டேஜ் நூறுரூபா தான் வட்டி. ஆனால் நான் கட்டலை, அதையும் சேர்த்து என்ன ஆகிட்டாங்கன்னா ஆயிரத்தி நூறுன்னு வச்சுருவாங்க ரெண்டாவது வருஷத்துக்கு. இப்போ நான் ஆயிரத்தி நூறு ரெண்டாவது வருஷத்துக்கு இதுக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி பார்த்தா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா பத்து பர்சன்டேஜ், அப்போ நூற்றி பத்து ரூபா. அப்போ நூற்றி பத்து ரூபா எவ்வளோ கட்டணும் நான்? நல்லா பார்த்துங்க, ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா கட்டணும். நான் ரெண்டாவது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அதே பத்து பர்சன்டேஜ் வட்டி தான், ஆனால் நான் கட்ட வேண்டியது எவ்வளோ? ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா. இதே தனி வட்டினா இது வந்து கூட்டு வட்டி. அதே தனி வட்டினா ஒன்றும் கிடையாது. தனி வட்டினா இப்போ ஆயிரம் ரூபானா நான் ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் கட்டலை, அதுக்கு நூறுரூபா. ரெண்டாவது வருஷமும் கட்டலை, அதுக்கு நூறுரூபா. மொத்தமாகவே நான் ஆயிரத்தி இரநூறுபா தான் கட்டணும். ஆனால் கூட்டு வட்டின்றது அந்த ஃபஸ்ட்டு வருஷம் நீ கட்டாததை சேர்த்தும் அது அசலில் சேர்த்துருவாங்க. அசலில் சேர்த்து அதுக்கப்புறம் அதுக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டியை கண்டுபிடிச்சி ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாயாக நான் கட்டணும். அப்போ பத்து ரூபாய் என்னது கூட்டு வட்டியில் அதிகமாகுதா? இதுதான் இதுதான் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். அதாவது தனி வட்டினா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இது எல்லா சம்முலையும் இந்த தனி வட்டிக்கு இந்த கணக்கை போட்டு இந்த ஒரே ஒரு ஃபார்முலா வச்சு நீங்கள் எல்லா கணக்கு போடலாம். இப்போ நம்ம சால்வ் பண்ணக்குள்ள உங்களுக்கே தெரியும் பாருங்கள். அறுபத்தி ஒன்றாவது கணக்கு பாருங்களேன். இப்போ ரூபாய் ஆயிரத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க. ஆயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜ் ரெண்டு வருஷத்துக்கு தனி வட்டி. நான் தான் சொல்லிட்டேன் பத்து பர்சன்டேஜ். அப்போ ஒரு வருஷ வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ்னா ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ்னா அப்போ ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ? இருபது பர்சன்டேஜ் வட்டி. அப்போ ஆயிரம் ரூபாய், மொத்தம் ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாயில் இருபது பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். ஒரு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா பத்து பர்சன்டேஜ். பத்து பர்சன்டேஜ்ன்றது நூறுரூபா. அப்போ இருபது பர்சன்டேஜ்ன்றது நூறு இன்ட்டு ரெண்டு இரநூறு. அப்போ ஆன்சர் என்னது? இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்னது? இரநூறு. அடுத்தது ரெண்டாவது கணக்கு பாருங்களேன். அசல் வந்து பதினஞ்சாயிரம், பத்து பர்சன்டேஜ் ஆண்டு வட்டி வீதத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் மொத்த தொகை. கேள்வியை நல்லா படிக்கணும், அதுக்கு தான். பத் அசல் வந்து பதினஞ்சாயிரம், பத்து பர்சன்டேஜ் ஆண்டு வட்டி வீதத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் மொத்த தொகை. இப்போ மொத்த தொகையை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ மொத்தம் பதினஞ்சாயிரமா?
நல்லா பாருங்கள். இப்போ பதினஞ்சாயிரம். அப்போ நான் என்ன சொன்னேன்? மூணு வருஷத்துக்கு. நல்லா பாருங்கள், பத்து பர்சன்டேஜ் மூணு வருஷத்துக்கு கேட்குறாங்க. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா பத்து பர்சன்டேஜ். பத்து பர்சன்டேஜ்ன்றது ஆயிரத்தி ஐநூறுரூவா. பத்து பர்சன்டேஜ்ன்றது ஆயிரத்தி ஐநூறு. இதை முப்பது பர்சன்டேஜுக்கு என்ன பண்ணுவோம்? இன்ட்டு மூணுன்னு பெருக்குனா ஓகே தானே? ஐ மூணு பாஞ்சு, மீதி ஒன்று, ஓர் மூணு மூணு நாலு, நாலாயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ என்னது? நாலாயிரத்தி ஐநூறுரூபான்றது மூணு வருஷத்துக்கான வட்டி, தனி வட்டி தானே. அப்போ என்னது? இதை கூட்டினா கிடச்சிருமா? பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபா. ஏதான் ஆன்சர். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னன்னா ஒரு நான் அதுக்கு தான் நீங்கள் வந்து ரொம்ப இதை அப்படியே சம்மு பிரகாரம் போடாதீங்க. ஈஸியாக ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா உங்களுக்கு ஆன்சர் வரும். ஆக்சுவலாக நீங்கள் பிஎன்ஆரில் போட்டு ஆன்சர் கண்டுபிடிப்பீங்களா? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் இதில் போட்டு ஆன்சர் கண்டுபிடிப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா இது தெரிஞ்சுக்கிங்க. ஆனால் உங்களுக்கு ஈஸியாக எந்த மெத்தடு நாம் ஈஸியாக போட்டால் ஆன்சர் வருமோ அதை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு போடலாம். அதுக்கடுத்து மூணாவது கொஷின் பாருங்களேன். நான் இப்படி போடுற மாதிரியே எல்லா கணக்குமே நீங்கள் போடலாம். பன்னிரெண்டாயிரத்துக்கு பன்னிரெண்டு பர்சன்டேஜ் ஆண்டு வட்டி வீதத்தில் மூணு ஆண்டுகளுக்கு தனி வட்டி எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தம் எவ்வளவு? பன்னிரெண்டாயிரம். பன்னிரெண்டாயிரமா? அதில் பன்னிரெண்டு பர்சன்டேஜ். பன்னிரெண்டு பர்சன்டேஜ்ன்றது மூணு வருஷத்துக்கு கேட்குறாங்களா? அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா எவ்வளோ? பத்து பர்சன்டேஜ். இப்போ பத்து பர்சன்டேஜ்ன்றது ஆயிரத்தி இரநூறு. ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா ஒரு பர்சன்டேஜ். ஒரு பர்சன்டேஜ்ன்றது நூற்றி இருபது. ஒரு பர்சன்டேஜ்ன்றது நூற்றி இருபது. அப்போ ரெண்டு பர்சன்டேஜ்ன்றது இரநூத்தி நாற்பது. அவ்வளோதான். அப்போ இதை கூட்டினா என்ன வரும்? ஆயிரத்தி நானூற்றி நாற்பதா? அப்போ பன்னிரெண்டு பர்சன்டேஜ்ன்றது ஆயிரத்தி நானூற்றி நாற்பது. இப்போ இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பது இன்ட்டு மூணு. ஏன் மூணு போகிறோன்னு தெரியுதா? அவங்க என்ன தனி வட்டி எவ்வளோ தானே கேட்குறாங்க. ஜீரோ நா மூணு பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, நா மூணு பன்னெண்டு, நா மூணு பன்னெண்டுக்கு ஒன்று, பதிமூணு, மீதி ஒன்று, ஒரு மூணு மூணு, நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது. Answer C. நான் ஏன் மூணுன்னு போட்டேன்னா மூணு வருஷத்துக்கு, அதாவது ஆயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுன்றது ஒரு வருஷத்துக்கான வட்டி. அவங்க மூணு வருஷம் கேட்குறாங்களே, இன்ட்டு மூணுன்னு போட்டால் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது தான் தனி வட்டி. ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிக்கலாம். இதே நீங்கள் பிஎன்ஆரில் போட்டு கண்டுபிடிக்கிங்களா? B N R simple interest equal to B N R by ஹண்ட்ரடா? இப்போ அசல் என்னது? பன்னிரெண்டாயிரம்.
இன்ட்டு என் எவ்வளவு? மூணு வருஷம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? பன்னெண்டு பை நூறு. இப்படி தான் போட்டு அடிக்கணும். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சலா, மீதி நூற்றி இருபது இன்ட்டு மூணு, ரெண்டு ஆறு ஒரு மூணு மூணு, முந்நூற்றி அறுபதா இன்ட்டு பன்னிரெண்டு. இது என்ன அடித்தா என்ன வரும்? மூவாயிரத்தி அறநூறு ஜீரோ ஆறு ரெண்டு பன்னெண்டு, முந்நூற்றி அறுபது அறநூறு நூற்றி இருபது எழுநூற்றி இருபது ஜீரோ ரெண்டு ஆறு ஆறு பன்னெண்டு பதிமூணு மூணு மீதி ஒன்று நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது. அதே ஆன்சர் வருதா? அப்போ ஒன்றும் கிடையாது. நான் போட்டது வந்து லாஜிக்காக நீங்கள் ஒரு ஒரு ஸ்தானத்தை தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இல்லைனா இந்த மெத்தடில் போட்டு பிஎன்ஆரில் போட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ எது உங்களுக்கு சிம்பிளாக, அதான் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா இப்போ பன்னெண்டாயிரன்றது நூறு பர்சன்டேஜ். அவங்க நான் தான் என்ன சொல்லிட்டேன், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா பத்து பர்சன்டேஜ். அப்போ பத்து பர்சன்டேஜ்ன்றது ஆயிரத்தி இரநூறு, இது தெரிஞ்சு போச்சு. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா ஒரு பர்சன்டேஜ். அப்போ ஒரு பர்சன்டேஜ்ன்றது நூற்றி இருபது. அப்போ ரெண்டு பர்சன்டேஜ்னா என்னது? இரநூத்தி நாற்பது. அவ்வளோதான். ரெண்டு பர்சன்டேஜ்ன்றது இரநூத்தி நாற்பது. அப்போ இதை ரெண்டையும் கூட்டி அப்படியே மூணு மூணு வருஷன்றதுனால மூணு போடுறேன். அதாவது சிம்பிளாக போட்டுக்கணும். நாளை பாருங்களேன், ஐயாயிரம் தொகைக்கான தனி வட்டியினை ரெண்டரை வருடங்களுக்கு ஆண்டிற்கு எட்டு பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் காண்க. நல்லா பாருங்கள், ரெண்டரை வருஷம் கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். இது ஆக்சுவலாக நீங்கள் பிஎன்ஆரில் போடுவீங்க, பிஎன்ஆரில் போட்டாலும் ஈஸியாக தான் போடலாம். இப்போ நான் உங்களுக்கு என்னுடைய லாஜிக்கில் போடுறேன் பாருங்களேன். இப்போ நீங்கள் லாஜிக்காக யோசிங்க. ஐயாயிரம் எவ்வளோ பர்சன்டேஜ்? எட்டு பர்சன்டேஜ். நான் என்ன சொல்லிட்டேன்? நல்லா பாருங்கள், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா என்னது? ஒரு பர்சன்டேஜ். ஒரு பர்சன்டேஜ் ஐம்பது ரூபான்னா அப்போ இன்ட்டு எட்டு போட்டலாம்ல. எட்டு போட்டிங்கன்னா எட்டு நாற்பது, நானூறுரூபா. அப்போ நானூறுரூபான்றது என்னது? எட்டு பர்சன்டேஜ்னு தெரிஞ்சிச்சு. அவங்க எத்தனை வருஷம் கேட்குறாங்க? ரெண்டரை வருடம். அதாவது ரெண்டு வருஷம் முழுசாக இருக்குது, அதுக்கு அடுத்தது ஒரு அரை வருஷம் ஆறு மாதம் இருக்குது. அப்போ ரெண்டு வருஷத்துக்கு எட்டு பர்சன்டேஜ்னா ரெண்டு வருஷத்துக்கு எட்டு பர்சன்டேஜ்னு என்னது? நானூறு இன்ட்டு ரெண்டு போடுவீங்களா? போட்டால் என்னது? எட்நூறு ஆகிடுமா? இப்போ அரை வருஷத்துக்குன்னா அப்போ எட்டு பர்சன்டேஜ் அரை வருஷத்துக்கு எவ்வளோ? நாலு பர்சன்டேஜா? அப்போ நாலு பர்சன்டேஜ்ன்றது எவ்வளோ? நல்லா பாருங்கள், எட்டு பர்சன்டேஜ்ன்றது நானூறுரூபா. அப்போ நாலு பர்சன்டேஜ்ன்றது இரநூறுபா தானே. அப்போ மொத்தம் எவ்வளோ? ஆயிரம் ரூபா. அவ்வளோதானே. அப்போ ஆன்சர் என்னது? ஆயிரம். நான் சொல்கிறது புரியுதா? இந்த கணக்கு உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் நல்லாவே சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஐயாயிரம் ரூபாய் வச்சுருக்கிறாரு. ஐயாயிரம் ரூபாய் வச்சுருக்கிறாரா? அவருக்கு எத்தனை பர்சன்டேஜ் வட்டின்னு பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜ்.
எட்டு பர்சன்டேஜ் வட்டி இதில் ரெண்டரை வருஷம், ரெண்டு வருஷம் முழுமையாக இருக்குது, அரை வருஷம்னு ஒன்று கொடுக்குறாங்க. இப்போ எட்டு பர்சன்டேஜ் வட்டி எப்படி கண்டுபிடிக்க சொன்னேன்? இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா பத்து பர்சன்டேஜ், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா ஒரு பர்சன்டேஜ். எனக்கு ஒரு பர்சன்டேஜ் வந்து ஐம்பது ரூபான்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ எட்டு பர்சன்டேஜ் என்னது? ஐம்பது இன்ட்டு எட்டு போட்டோன்னா வந்துடும் தானே. ஐ எட்டு நாற்பது, நானூறுன்னு வந்துருச்சா? அப்போ எனக்கு நானூறுரூபான்றது எட்டு பர்சன்டேஜ் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு வருஷத்துக்கு நான் நானூறுரூபா கட்டிட்டேன், ரெண்டாவது வருஷத்துக்கு நானூறுரூபா கட்டிட்டேன், புரியுதா? இப்போ அரை வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு எட்டு பர்சன்டேஜ்னா அப்போ ஆறு மாதத்துக்கு எவ்வளோ? நாலு பர்சன்டேஜ். அப்போ அந்த நாலு பர்சன்டேஜுக்கு நான் எவ்வளோ கட்டணும்? எட்டு பர்சன்டேஜ் நானூறுபானா நாலு பர்சன்டேஜ்ன்றது என்னது? இரநூறுபா, அவ்வளோதான். இப்போ எட்டு எட்டு ரெண்டு பத்து, புரியுதுங்களா? அப்போ மொத்தம் நான் எவ்வளோ வட்டியாக சேர்த்துக்கிறேன்? ஆயிரம் ரூபாய் வட்டியாக கட்டியிருக்கிறேன். இதுதான் ஆன்சர், புரியுதுங்களா? இதே நீங்கள் பிஎன்ஆரில் போடுங்க பார்ப்போம். இப்போ பிஎன்ஆரில் போட்டிருப்பீங்க. பிஎன்ஆர்லன்னா எப்படி போடணுன்னா பிஎன்ஆர் அதாவது simple interest equal to B N R by hundred போட்டிங்களா? இப்போ போட்டிங்கன்னா ஐயாயிரம் இன்ட்டு எத்தனை வருஷம்? ரெண்டரை வருஷம். அந்த ரெண்டரை வருஷம்னு இருக்குல்ல, ரெண்டரை வருஷம். இது மாதிரி கலப்பு பின்னத்திலே போடக்கூடாது. ஆக்சுவலாக கலப்பு பின்னத்தில் எப்படி இதை மாற்றணும்னா, இது இதையும் பெருக்கணும், இது இதையும் கூட்டிக்கணும், அப்படி தான் மாற்றணும். இப்போ பாருங்களேன், ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலாச்சா? நாலு ப்ளஸ் ஒன்று எவ்வளோ? அஞ்சு. அஞ்சு பை ரெண்டுன்னு போடணும். இதுதான் இந்த கலப்பு பின்னத்தை இந்த மாதிரி தகா பின்னமாக மாற்றணும். நான் எப்படி போட்டுக்கிறேன் தெரியுமா? இந்த ரெண்டரை வருஷத்தை இதையும் பகுதியும் இந்த இந்த நம்பரையும் பெருக்கிக்கணும், இது இதையும் பெருக்கணும், இது இதையும் கூட்டிக்கணும். அதான் அப்போ இது இதையும் பெருக்கினா ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ப்ளஸ் ஒன்றுன்றதுனால அஞ்சு. இங்கே எதுவுமே குறி இல்லாததுனால நான் கூட்டிக்கினேன். இதே இங்கே மைனஸ் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கழிக்கணும். அதனால் ஞாபகம் வச்சுங்க. இப்போ அஞ்சு பை ரெண்டா? இப்போ அஞ்சு பை ரெண்டுனா எப்படி போடணும்? Simple interest equal to B N R by hundred equal to ஐயாயிரம் இன்ட்டு அஞ்சு பை ரெண்டு இன்ட்டு எவ்வளோ? எட்டு பர்சன்டேஜ் பை நூறு. இந்த இந்த ரெண்டு என்ன பண்ணுன்னா கீழே வச்சுக்கிங்க, அதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ரெண்டு கீழே வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இது பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்களேன், நாலு ரெண்டு எட்டா, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சலா? இப்போ ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பது இன்ட்டு நாலா, இரநூத்தி ஐம்பது நாலு என்னது? ஆயிரம் தானே. அப்போ ஆன்சர் என்னது? ஆயிரம். நான் இந்த அஞ்சு பை ரெண்டை ஏன் கீழே வச்சுக்க சொன்னேன்னா, இதுவும் பையில் தானே இருக்குது. அதை கீழே என்ன பண்ணுங்கள், அந்த பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்னு வருதுல்ல, அதுக்கு கீழே அந்த ஹண்ட்ரடுக்கு நேராகவே பெருக்கல்ல போட்டு ரெண்டை போட்டுருங்க. அது மாதிரி வந்தாலே இப்போ ஐயாயிரம் இன்ட்டு அஞ்சு பை ரெண்டு இன்ட்டு எட்டு பை நூறுன்னு போகிறதுக்கு பதிலாக இந்த ரெண்டை என்ன பண்ணிட்டேன்னா இந்த ரெண்டை நான் என்ன பண்ணிட்டேன்னா கீழே இன்ட்டு ரெண்டுன்னே போட்டுருங்கன்றேன். இப்படி போட்டுருங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது அஞ்சாவது கணக்கு பாருங்களேன். ரெண்டாயிரத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் எழுபத்தி மூன்று நாட்களுக்கு கிடைக்கும் வட்டியை கணக்கிடுக. ரெண்டாயிரத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் எழுபத்தி மூணு நாட்கள். இதை நீங்கள் பிஎன்ஆர்லேயே போடலாம். Simple interest equal to B N R by hundred போட்டிங்களா? இப்போ பாருங்களேன், ரெண்டாயிரம் இன்ட்டு என்ன எவ்வளோ? எழுபத்தி மூணு. அந்த எழுபத்தி மூணு என்ன பண்ணணும்னா எழுபத்தி மூணு பை முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. மொத்தம் எத்தனை ஒரு வருஷத்துக்கு? எழுபத்தி நாலில் கொடுக்கறதுனால நம்ம வருஷ கணக்கு பண்ணணும். இப்போ வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இல்லை, அப்போ வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் நம்ம எழுபத்தி மூணு நாள். அப்போ இதை அடிக்கலாமா? ஐமூணு பாஞ்சு, எழுபத்தி மூணு இன்ட்டு அஞ்சு பெருக்கி பாருங்கள். எழுபத்தி மூணு இன்ட்டு அஞ்சு, ஐமூணு பாஞ்சுக்கு அஞ்சு, மீதி ஒன்று, ஐஏழு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு ஒன்று முப்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு. அப்போ அடிப்படுத்தல. அப்போ அடித்தா என்னது? ஒன்று பை அஞ்சு வருதுங்களா? அப்போ இதை என்ன பண்ணும்? நான் தான் சொன்னேன்ல, ஒன்று பை அஞ்சு இன்ட்டு எத்தனை? பத்து பர்சன்டேஜ் பை நூறா? இப்போ இந்த அஞ்சு நான் என்ன சொன்னேன்? இது மாதிரி பையில் வந்தாலே கீழே இறக்கிடுங்கன்னு தானே சொன்னேன். அப்போ இன்ட்டு அஞ்சுன்னு போட்டுடலாமா? அப்போ இது தேவையில்லை. அப்போ நம்ம எதனா அடிச்சிடலாமா? ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சலு, மீதி என்னது? இருபது, இருபது இருபது ரெண்டு நாற்பது. அப்போ ஆன்சர் என்னது? நாற்பது. அப்போ ஆன்சரு நாற்பது. அப்போ ரெண்டாயிரத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் எழுபத்தி மூணு நாட்களுக்கு எவ்வளோ? நாற்பது தான் வட்டி. அதுக்கு அடுத்தது ஆறாவது கொஸ்டின் பாருங்களேன். ரெண்டாயிரத்துக்கு பன்னிரெண்டு பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் ஐந்து மாதங்களுக்கு கிடைக்கும் வட்டியை கணக்கிடுக அப்படின்னு சொல்கிறாங்க. போன வாட்டி நாட்கள் கொடுத்துருந்தாங்க, இந்த வாட்டி மாதங்கள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாட்கள் கொடுத்ததுனால நான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்கிறதுனால கீழே முந்நூற்றி அறுபத்தஞ்சுன்னு போட்டேன். இப்போ மாதங்கள் கொடுத்துருந்தா அப்போ மாதத்துக்கு கீழே என்ன வரணும்? ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணலாம்? Simple interest equal to B N R by ஹண்ட்ரடா?
இப்போ என்ன பண்ணலாம்? பி வந்து எவ்வளோ? ரெண்டாயிரம் ப்ரைஸு இன்ட்டு நம்பர்ஸ் எவ்வளோ? அதை என்ன பண்ணலான்னா அஞ்சு பை பன்னிரெண்டுன்னு அடிக்கலாமா? அஞ்சு பை பன்னிரெண்டு. பன்னிரெண்டு ஏன் போடுறேன்னா ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு மாதம், பன்னிரெண்டு மாதத்தில் அஞ்சு மாதம் தான் கேட்குறாங்க. அதனால தான் நான் அஞ்சு பை பன்னெண்டு அடிக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், அஞ்சு பை பன்னிரெண்டு அப்படின்னு போடணும். இன்ட்டு எவ்வளோ? பன்னிரெண்டு பர்சன்டேஜ். நான் தான் சொல்லிட்டேன். இன்ட்டு பை நூறா? இந்த நூறு என்ன சொன்னேன் நான், இந்த பன்னிரெண்டை இதை அப்படியே கீழே இறக்கினீங்கன்ட்டுல இன்ட்டு பன்னிரெண்டுன்னு போட்டுங்க. இது மாதிரி போட்டால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பன்னிரெண்டுக்கு ஒரு பன்னெண்டு கேன்சலா? அப்போ ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், மீதி இருபது தான். ஐ ரெண்டு பத்து அடித்தா என்னது? நூறு வருதா? அப்போ ஆன்சர் என்னது? நூறு தான் ஆன்சர். ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். இதை நீங்கள் கற்றுனீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஏழாவது கொஷின் பாருங்கள். எத்தனை ஆண்டுகளில் எட்டு பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் ஐயாயிரமானது ஐயாயிரத்தி எட்நூறா மாறும்னு கேட்குறான். அப்போ அசல் எவ்வளோ இருக்குது? ஐயாயிரம்னு இருக்கா? அப்போ எவ்வளோ மாறி இருக்குது? ஐ ஐயாயிரத்தி எட்நூறுவா மாறி இருக்குது. அப்போ வட்டி எவ்வளோ? மைனஸ் பச்சிங்கன்னா எட்நூறுபா வட்டி. இப்போ வட்டி தெரிஞ்சிருச்சு, எத்தனை வருஷம் தான் கேட்குறான். இப்போ நான் சிம்பிளாக போடுறது எப்படின்னா, நல்லா பாருங்களேன். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா பத்து, இதுதான் அசல். இந்த அசலை பாருங்கள், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா பத்து, ரெண்டு ஸ்தானம் புள்ளி வச்சா ஒன்று. அப்போ ஒரு பர்சன்டேஜ் ஐம்பது ரூபானா எட்டு பர்சன்டேஜ் என்னது? ஐம்பது இன்ட்டு எட்டு நானூறு. இப்போ நானூறுரூபா தான் எட்டு பர்சன்டேஜ். அப்போ ஒரு வருஷத்துக்கு நானூறுரூபானா ஐயாயிரத்தி நானூறு, இன்னொரு வருஷத்துக்கு நானூறு. அப்போ என்னது? ஐயாயிரத்தி எட்நூறு வந்துருச்சா? அப்போ ரெண்டு வருஷத்தில் என்ன ஆகிடும்? எட்நூறுபா கிடச்சிருத்தா? ஐயாயிரத்தி எட்நூறுரூவா மாறிச்சா? அப்போ எத்தனை வருஷம்னா ரெண்டு வருஷம். இதுதான் என்னுடைய மெத்தட். சிம்பிளாக நீங்கள், அதாவது லாஜிக்காக இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் ஒரு கேள்வியை பார்த்த உடனே மைண்டில் உங்களுக்கு செட்டப் வந்துச்சுன்னா நீங்கள் இப்படி தான் போடுவீங்க. இப்படி போட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள், அப்படியே ஒரு மூணே செகண்டில் போட்டுடலாம். இதே நீங்கள் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் போடணும் அப்படின்னா நல்லா பாருங்கள். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் போடணும்னு வச்சுக்கேன். இப்போ ஐயாயிரத்தில் அசல் ஐயாயிரம், அதில் கழிச்சிங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூறு கழிச்சிங்கன்னா எவ்வளோ கிடைக்குது? எட்நூறுபா. அப்போ எட்நூறுபா வட்டின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ ஃபார்முலாவை போடுங்க. Simple interest equal to B N R by hundred. இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? எட்நூறுபா. பி ப்ரைஸ் எவ்வளோ? ஐயாயிரம். தொகை தெரிஞ்சிருச்சு. இன்ட்டு என்னு தான் தெரியாது, அதனால் எக்ஸ் என்னு தெரியல, அதனால் என்னன்னு வச்சுங்க. ஆர் வந்து எட்டு பர்சன்டேஜ் பை என்ன ஆகிடும்? நூறாயிடுமா? இப்போ நான் எண்ணு மட்டும் வச்சுக்கிறேன். எண்ணை வச்சுக்கினீங்கன்னா தலைகீழ மாறுமா? எப்படி மாறும்னா என் ஈக்குவல் டு, அதாவது இது அப்படியே சேஞ்ச் ஆகும். எப்படி சேஞ்ச் ஆகும்னா எட்நூறு இன்ட்டு நூறு பை ஐயாயிரம் இன்ட்டு எட்டு இப்படி மாறும். அப்போ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சலா? அதுக்கடுத்தது என்னது? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சலு, மீதி ஒரு எட்டு எட்டு பைத்தி எட்டு எண்பது, ஒரு அஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து. அப்போ ரெண்டு வருஷம் வந்துருச்சா? இப்படி தான் நீங்கள் பிஎன்ஆரில் இப்படி தான் போடணும். அப்போ டூ இயர்ஸ். அதுக்கு அடுத்தது அறுபத்தி எட்டாவது கொஷின் பாருங்களேன். அறுபத்தி ஒன்பதாவது கணக்கு பாருங்கள். பத்து வருஷ வருட வட்டியில் ரெண்டரை ஆண்டுகளில் இரநூத்தி ஐம்பது வட்டியாக கிடைக்குது. அப்போ அசல் தொகை எவ்வளோன்னு கேட்குறான். ரொம்ப சிம்பிள். இப்போ நான் இதை எப்படி கண்டுபிடிப்பேன்னா, இப்போ எனக்கு பத்து பர்சன்டேஜ்னு தெரிஞ்சிருச்சு, ரெண்டரை வருஷம்னு தெரிஞ்சிருச்சு, இரநூத்தி ஐம்பது ரூபாய் எனக்கு வட்டியாக வரணும். அப்போ கீழே இருக்கிறதெல்லாம் அசல் தொகை. இப்போ இதில் எது எனக்கு வந்து ரெண்டரை வருஷத்தில் பத்து பர்சன்டேஜ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வட்டியாக கிடைக்குன்னு நான் எப்படி கண்டுபிடிப்பேன்னா, வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ்னா அப்போ ரெண்டரை வருஷத்துக்கு எவ்வளோ? வருஷத்துக்கு பத்து, ரெண்டாவது வருஷத்துக்கு பத்து, இருபதாச்சா? அடுத்ததுக்கு அஞ்சு, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். அப்போ ரெண்டரை வருஷத்துக்கு எனக்கு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் வேணும். அப்போ இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கீழே இருக்கிற எது வந்து இரநூத்தி ஐம்பது கொடுக்கும். இப்போ அப்படியே நான் ஈஸியாக பார்த்த உடனே சொல்லுவேன். ஏன்னா ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபான்றது என்னது? இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து இரநூத்தி ஐம்பது. ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆயிரத்தில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்ன்றது இரநூத்தி ஐம்பது தானே. ஏன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா நூறு, பத்து பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ் நூறுனா அப்போ இருபது பர்சன்டேஜ் இரநூறு, பத்து பர்சன்டேஜ் நூறில் பாதி என்னது? ஐம்பது, இரநூத்தி ஐம்பது. அப்போ இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் என்னது? இரநூத்தி ஐம்பது. நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவேன். இதே நீங்கள் வந்து இந்த மெத்தட் எனக்கு வரலை அப்படின்னா இப்போ simple interest equal to B N R by hundred, இதில் ஈஸியாக போட்டால் வந்துடும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? இரநூத்தி ஐம்பது கொடுத்துட்டாங்களா? பி தான் நம்மளுக்கு தெரியாது அசல். அப்போ என் எத்தனை வருஷம்? ரெண்டரை வருஷம். நான் இதை எப்படி சொல்லியிருந்தேன்? ரெண்டரை வருஷத்தை எப்படி போடணும்? இது இதையும் பெருக்கணும். இதை பெருக்கணும்னா என்ன வரும்? ரெண்டு ரெண்டு நாலு. இது இதையும் கூட்டணும். நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. அஞ்சு பை இந்த பகுதியை அப்படியே கீழே போடணும், ரெண்டு. இப்படி தான் போட சொன்னேன். அப்போ அப்படி போட்டால் என்ன வரும்? அஞ்சு பை ரெண்டுன்னு வருமா? இன்ட்டு எத்தனை பர்சன்டேஜ்? பத்து பர்சன்டேஜ் பை நூறு. நான் அதுக்கு தான் இந்த ரெண்டு என்ன சொல்லிட்டேன், கீழே அப்படியே போட்டுருங்கன்ட்டேன். அப்போ தான் ஈஸியாக வரும். இதை இப்போ வந்து நம்மளுக்கு இது தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. எதை? பியை தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. அப்போ பி ஈக்குவல் டு இரநூத்தி ஐம்பது அப்படியே கீழே இருக்கிறதெல்லாம் மேலே வருமா? இன்ட்டு நூறு இன்ட்டு ரெண்டா பை அஞ்சு இன்ட்டு பத்து. இப்போ என்ன பண்ணலாம்? ஈஸியாக அடிக்கலாமா? எப்படி அடிக்கலாம்? ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கேன்சலா? அடுத்தது ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, அவ்வளோதான். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு இரநூத்தி ஐம்பது ஆயிரம். ஈஸியாக வந்துருச்சா? இதைத்தான் நான் சிம்பிளாக உங்களுக்கு பார்த்த உடனே அப்படி போடுங்கன்னு. ஓகே, அடுத்தது பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு தொகையானது பத்து ஆண்டுகளில் இரட்டிப்பி இரட்டிப்பாகிறது. அப்போ வட்டி வீதத்தை காண்க. ஒரு தொகை பத்து வருஷத்தில் இரட்டிப்பாகிறது, வட்டி வீதத்தை கேட்குறாங்க. இப்போ ஒரு தொகை நமக்கு தெரியல, அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், நூறுன்னு எடுத்துக்கிறேன். நூறுன்றது பத்து வருஷத்தில் பத்து இயரில் எனக்கு எப்படி கிடைக்குது? இரநூறுவா கிடைக்குது. இரட்டிப்பாகுதுன்னா அப்போ இரநூறுவா கிடைக்குது. அப்போ இரநூறுல நூறுரூபான்றது அசல், ஒன்னூறு நூறுன்றது தான் வட்டி. புரியுதுங்களா? ஒரு தொகை பத்து வருஷத்தில் எனக்கு இரட்டிப்பாகிறது. அப்போ இரநூறுபாய் ஆயிடுச்சு. அதில் நூறுரூபாய் எனக்கு வந்து அசல், நூறுரூபான்றது வட்டி. அப்போ அந்த என்னது, அந்த நூறுரூபா வட்டி வீதத்தை தான் கேட்குறாங்க. அப்போ பை பத்து அடித்தா என்ன வரும்? பத்து பர்சன்டேஜ். அப்போ எனக்கு என்னது, பத்து பர்சன்டேஜ் தான் வட்டி வீதம். புரியுதா நான் சொல்கிறது? ரொம்ப சிம்பிளுங்க இந்த கணக்கு. ஒரு தொகை எனக்கு தெரியல, அதனால் நான் என்னென்னு வச்சுக்கினேன், நூறுன்னு வச்சுக்கினேன். அது பத்து வருஷத்தில் பத்து வருஷத்தில் இரட்டிப்பாகிறது. இரட்டிப்பாகிறதுனா எப்படி? இரநூறுவா ஆயிடுச்சு. அப்போ வட்டி வீதத்தை கேட்குறாங்க. அந்த இரநூறுபாயில் எனக்கு நூறுரூபா அசல் இருக்குது, மீதி நூறுரூபா வட்டி, அந்த எக்ஸ்ட்ரா வந்த பணம் தான் அது வட்டி. இப்போ இந்த வட்டியோடைய பர்சன்டேஜ் தான் கேட்குறாங்க. பர்சன்டேஜ்னால் என்ன அர்த்தம்? இப்போ நூறுரூபா எனக்கு வட்டி இருக்குது, அதில் எத்தனை வருஷம்? பத்து வருஷத்துக்கு டிவைட் பை அடித்தா என்னது? பத்து பர்சன்டேஜ். அவ்வளோதான், சிம்பிளாக இருக்குது. இதுதான் வட்டி கணக்குங்க. உங்களுக்கு அதாவது எல்லா மாடல் வட்டியும் உங்களுக்கு நடத்தியாச்சு, சொல்லியாச்சு. இப்போ நீங்கள் இந்த கணக்கை பார்க்கக்குள்ள உங்களுக்கு நல்லா வட்டி கணக்கு ஈஸியாக புரியும். நெக்ஸ்ட்டு வீடியோ கூட்டு வட்டியில் இதோட இன்னும் நல்லா கம்பேரிசன் எல்லாமே சொல்கிறேன். கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் கம்பேரிசன் எல்லாமே சொல்கிறேன். எங்களுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you.